அன்பார்ந்த ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இப்பொழுது நாம் மக்கள் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருக்கும் இந்த குரு பெயர் பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சித்திரை பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதிக்கு மே ஒன்றாம் தேதி குருவானவர் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆகிறார் இப்போது இதுவரையிலும் மேஷத்தில் இருந்து அவர் தந்த பலன்கள் இப்போது ரிஷபம் வந்து அவர் பலனை தரப்போகிறார் பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவர் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறார் என்பதை நாம் விரிவாக பார்க்க போகிறோம் குருவை பொறுத்தவரையிலையும் குரு பயிற்சின்னு சொன்னாலே மக்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷங்க ஜோசியர்களை அங்கே ஒரு கோயில்லையோ இல்லை பொது இடங்கள்லையோ பார்க்கும்போது கூட ஐயா குரு பயிற்சி எனக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க ஏன்னா சனிப்பெயர்ச்சின்னா ரொம்ப பயப்படுறாங்க இந்த குரு பயிற்சி அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது ரெண்டாவது கெடுதல் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலை அப்போ என் ஜா என் ராசிக்கு என்ன செய்யுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறத நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது குருவுக்கு பல பேர்கள் இருக்குங்க குருவுக்கு வந்து அந்தணன் பொன்னவன் இப்படி அதாவது குரு வந்து தேவகுரு அசுரகுருன்னு ரெண்டு இதுவாக இருக்குது இதில் வந்து தேவகுரு தான் குருவானவர் அசுரகுரு என்பது சுக்கர பகவான் இதில் ஏன் நம்ம அசுர குருவை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இப்போ இந்த அசுர குருனுடைய வீட்டில் தான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார் இந்த ஓராண்டு பலனை தரப்போகிறார் தேவகுருவானவர் அப்போ சுக்குருடைய வீட்டில் வந்து குரு வந்து உட்காந்து சஞ்சாரம் செஞ்சு பார்வை பலனும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த கலைஞர்கள் சுக்கருடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்கும் என்று சொல்லலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் குரு பொறுத்தவரையிலையும் இந்த ஒரு நம்ம ஜாதகத்தில் குரு இல்லாமல் போயிருந்தா குரு இருக்கும்போதே ஒரு சிலர் நம்ம ஒரு சில காலகட்டங்களில் ரொம்ப அவசப்படுறோம் குரு இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க குரு இருக்கிற இடத்தையும் நல்லது செய்கிறார் பார்க்குற இடத்தையும் அஞ்சு ஏழு ஒம்பது அவருடைய பார்வை பார்க்குற இடத்தையும் நல்லது செய்கிறார் குரு பார்க்க கோடி நன்மைன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் அதுபோல் இந்த குரு பகவான் கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு வரும்பொழுது நல்லது செய்வார் எந்தெந்த இடங்களுக்கு வரும்பொழுது நல்லது செய்வார் ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சாரம் இந்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்யும்பொழுது நல்லதே செய்வார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது ஸ்தானபலம் இது வந்து என்னென்னா ஸ்தானபலம் சிறப்பாக அமைந்து இருக்கிற இடத்தையும் நல்லது பண்ணுவார் அப்போ மற்ற இடத்துல அவர் வந்து ஸ்தானபலம் இல்லை அப்போது பார்வை பலம் மட்டுமே அங்கே சிறப்பாக சோபிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவை வச்சு பார்க்கும்பொழுது இந்த ரிஷப லக்னத்துக்கு ரிஷபம் மற்றும் துலா லக்னத்துக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட பா பார்க்கும் இடங்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஆதிபத்தியம் தாங்க முக்கியம் குரு வந்து எந்தெந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமாக இருக்கிறார் இந்த ராசிக்கு அவர் எங்கே வந்து உட்கார்ந்துட்டுருக்கார் நல்லது செய்வாரா ஆனால் குரு அதாவது கெட்டவன் அதாவது குரு வந்து பார்த்துலையா வந்து கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்ற மாதிரி குரு நல்லது செஞ்சாலும் நிறைய செய்வார ஒழிய கெடுதலுங்கிறது அளவுக்கு நிச்சயமாக இருக்காது அப்படின்னு நம்பலாம் உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஓராண்டு எப்பேற்பட்ட பலன்களை வழங்க வாரி வழங்க போகிறது எந்தெந்த ராசிகளுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறது எந்தெந்த ராசிகளுக்கு சுமாராக இருக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் பிலோ எப்படி இருக்கும் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம சொல்ல போகிறோம் அதே நேரத்தில் ஒரு குரு பகவானை வச்சு மட்டும் பலனை வந்து சொல்லிட முடியாதுங்க இந்த குரு பயிற்சி காலங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் சிறப்பாக இருக்கும்போது தான் இது தூக்கிவிடும் கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் தான் இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஓல் இப்போ மேஷராசிக்கு பார்த்திங்கன்னா கிரகங்கள் ச சனி பகவான் பதினோராமிடம் ராகுவும் நல்ல இடத்துல இருக்கார் குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கார் ஓன்னு இருக்கும் அள்ளி குவிக்கும் பா கோடீஸ்வர யோகம் குபேர யோகம்னு நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லைங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம் இது வந்து முப்பது சதவீதம் தான் எழுபது சதவீதம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அடிப்படையில் இயங்கும் இந்த முப்பது சதவீதம் தான் கோல்சாரம் இன்னைக்கு இருக்கிற கிரகங்களுடைய நிலைகளை பற்றி நம்ம சொல்கிறது முப்பது சதவீதம் மட்டுமே அப்போது இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை வாரி வழங்க போகிறார் எந்தெந்த ராசிகளுக்குன்னு பார்க்கலாமா வாங்க சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது இந்த சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசிக்கு கடந்த ஆண்டு குரு பகவான் எங்கே இருந்தார் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருந்தார் இந்த குரு உண்மையிலே வந்து கலந்தாண்டு சாதகமாக இருந்தார் சிம்ம ராசிக்கு சாதகமாக இருந்தார் அப்போ இப்போ பாதகத்தின் நிலைக்கு வந்துட்டார பத்தாம் இடம் பத்தில் குரு வந்தால் பதவி பறிப்போகும் பதவி ஆட்டங்காலம் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது இல்லையா அது எல்லாத்துக்கும் அப்படியே எடுத்துட முடியாது எல்லாருக்கும் வந்து அந்த ஒரு நிலை ஏற்படாது டிஸ்டர்ப் இருக்கும் ஒரு இடத்துல வேலை பார்த்தீங்க ரொம்ப நாளாக வேலை பார்க்குறீங்க இப்போ புது அட்மாஸ்பியர் புது வேலை வேறு இடத்துக்கு போய் மாறக்கூடிய ஒரு நிலை வரும் அதே மாதிரி தொழில் கூட இந்த இடத்துல விட்டு இந்த இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் தொழிலில் இடம் மாற்றம் தொழிலே வே வேறு தொழில் மாறக்கூடிய ஒரு நிலையும் வரலாம் ஏங்க இதனால் வரைக்கும் நான் ஏதோ பெயிண்டிங் பண்ணியிருந்தேங்க இப்போ நான் வந்து வேறு ஒரு வேலை செய்கிறேங்க அப்படின்ற அளவுக்கு தொழில் மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அதுபோல் இந்த பத்தில் குரு ஸ்தான பலமான ஸ்தான பலம் கிடையாது இருந்தபோதிலும் இருக்கிற இடத்த வந்து அவர் கெடுக்க மாட்டார் பத்தாம் இடம் அப்படின்னும்பொழுது சாதகமாக தான் செய்வார் உங்களுக்கு ஏன்னாக்கா தொழில் ரீதியாக மாற்றி அமைச்சு உங்களுக்கு நல்லது செய்வார் உத்தியோக ரீதியாகவும் ஒரு மாற்றங்கள் ஏற்படும் ஏற்ப தொழில் தொழிலே மாறலாம் இல்லை உத்தியோகம் நேச்சர் ஆஃப் ஒர்க்கே கூட மாறலாம் வேறு ஒர்க்குக்கு வேறு தொழில் உத்தியோகத்துக்கும் போகலாம் அப்படி ஒரு நிலை ஏற்படும் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம் இது பத்தாம் இடத்து குரு பதவி பறிப்போகுன்னு வருத்தப்படாதீங்க நல்லது செய்யும் அப்படின்னு நினச்சிக்க அடுத்தது பார்வை பலம் பார்வை பலம் அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் ரெண்டாம் வீட்டை பார்க்க போகிறோம் அப்போ பத்து நல்லா தானேங்க வருமானம் வரும் அப்போ பத்து வந்து நிச்சயமாக சம்பாதிக்க போகிறீங்க சாதிக்க போகிறீங்க அப்போது ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா ரெண்டில் கேது இருக்கிறார் ஏற்கனவே கேது இருந்தார் இப்போவும் இந்த வருஷம் போகிறான் கேது இருக்க போகிறார் அப்போ ரெண்டில் கேது இருந்தால் என்ன அப்படின்னா இது நாள் வரைக்கும் குடும்பத்தை நல்லா பிரித்தார் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள் கணவன் மனைவி மற்ற குடும்ப உறுப்பினர்கள் ஒரே ரணகலம் தான் போங்க சண்டை சச்சரவாகவே இருந்துச்சு ஒரு அல் ஒரு ஒற்றுமையான ஒரு தம்பதியராக இருந்தாலும் அப்படி ஒரு ஒற்றுமையை நான் பார்க்கல அப்படின்ற அளவுக்கு நீங்களே மெச்சக்கூடியவர்கள் கூட சண்டை சச்சரவு போடக்கூடிய அமைப்பு இருந்தது கடந்த காலங்கள் இப்போது குரு பார்வை கோடி நன்மை குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் கணவன் மனைவி ஒற்றுமை குடும்பத்தில் அப்படி ஒரு ஒரே சண்டையாக இருக்கும்பா ஒரே ச சண்டை சுச்சரவாக இருக்கும் ஒரே இறச்ச ககம் அவங்க வீட்டிலேருந்து ஏன்னா இப்போ ரொம்ப அமைதியாக இருக்கும் குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை இருக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க எதிலேயே நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர்கள் இவங்க இப்போது குடும்பத்திலேயும் மேன்மை பொருளாதார மேன்மை இருக்கும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் அதான் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் ஒரு மயில்கல்னு சொல்லலாம் அதாவது ஒரு உதாரணமாக ஒரு ஜோசியர் இருக்கீங்க இல்லை ஒரு வழக்கறிஞரே இருக்கீங்கன்னு வைங்க இதனால் வரைக்கும் எங்கே நீ இவ்வளோ பிரமாதமாக ஆர்குமெண்ட் பண்ணுற சூப்பராக ச கேஸை தச திருப்பி நல்ல ஒரு வெற்றி அடைய செஞ்சிட்டியே அப்படின்ற அளவுக்கு அவரை எல்லாரும் பாராட்டுவாங்க யாரும் வெல்ல முடியாது கிரகங்கள் வென்று கொடுக்குது அவ்வளோதான் கிரகங்கள் அது அதனுடைய வேலையை செய்யுது அப்போ குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதால வாக்கு சாதுரியம் இல்லாதவர்கள் கூட வாக்கு சாதுரியத்தால் சாதனை ப பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் உதாரணமாக ஜோசியர் இருக்கீங்க இப்போ அவர் சொல்கிறதெல்லாம் பழிக்குதுப்பா கரெக்டாக சொல்கிறார்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஆசிரியர்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் விருது கிடைக்கும் அந்த அளவுக்கு ரெகக்னேஷன் பாராட்டு அரசாங்கத்தின் மூலம் பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் பொருளாதார மேன்மை குடும்ப மேன்மை ரெண்டாம் இடம்னாலே சிறப்புங்க தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தனப்பிராப்தி உண்டு அடுத்தது அப்போது தனப்பிராப்தி இருக்குது நல்ல வருமானம் இருக்குது பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்புது அப்படின்னா அப்போ நாலாம் இடம் என்ன பண்ணுவீங்க மாத்துருஸ்தானம் தாய் இப்போ நாலாம் இடத்தை இது சனி பார்த்துட்டு இருந்தார் இப்பவும் இருக்கார் இப்போ தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ மலையை செலவு பண்ணிங்க உங்களுக்கும் மருத்துவமனைக்கு போய் செலவு பண்ணிட்டீங்க டென்ஷன் ஆனீங்க அப்புறம் வண்டி வாகனங்கள் செலவு வச்சது பாசல் நின்று போய் பழுதாச்சு மன உளைச்சல் ஏற்பட்டது இப்படி நாலாம் இடம் பல வகையில் உங்களுக்கு பிரச்சனை பிள்ளைங்க கூட ஏதோ ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன் மார்க் அவன் ஸ்கோர் பண்ண மாட்டேங்கிறான் இருக்கிற மார்க்கை விட கம்மியாக கொண்டு வரான் அப்படின்ற மா போனதோட விட செமஸ்டர் விட இந்த செமஸ்டர் ரொம்ப கம்மின்ற மாதிரிலாம் இருந்துச்சு ஆனால் இப்போ இந்த ஆள் ஒரு திருப்பு மொழி வந்தாச்சு பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க அதே நேரத்தில் வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் சந்தோஷம் கிடைக்கும் தாய்க்கு தாக ஆரோக்கியத்தில் சிறப்பு நல்ல ஒரு நல்லா இருப்பாங்க நீங்களும் உங்கள் தேகா சுகஸ்தானாங்க நீங்கள் சுகமாக இருக்கணும்னு விதி இருக்குது அப்போ இந்த ஆண்டு நோய் நொடி வராமல் சுகமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு ஏன்னா நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறார் நாலாம் இடத்தையும் குரு பார்க்குறார் அப்போ இந்த ஆண்டு இந்த சிம்ம சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பெருசாக நொடி அண்டாது பிரச்சனைகள் இருக்காது சுகவாசியாக இருப்பீங்க தேக ஆரோக்கியத்தோடு இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் அது மட்டுமா வண்டி வாகனங்கள் பயிற்சி வச்சுட்டு புதுசு வாங்குவீங்க அது வந்து செவ்வாயினுடைய வீடுங்க அந்த நாலாம் அப்போ வீடு வாங்க மனை வாங்க தோட்டம் வாங்க துறவு வாங்க இல்லை வீ ஃபிளாட்டு வாங்க வீடே ஃப்ளாட் வாங்கி வச்சுருக்கிறேங்க ஏற்கனவே இப்போ அதை அதில் வீடு கட்டணும் காலி பண்ணியில் வீடு கட்டணும் இல்லை ஃப்ளாட்டே வாங்க போகிறேன் இப்படி உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும் பிள்ளைகளுடைய உயர்கல்வியும் நிறைவேறும் சாதாரணமாக படிக்க வச்சா அப்போதும் நினச்சேன் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி நீங்கள் நல்லா ப பசங்களை படிக்க வைப்பீங்க பெரிய இன்ஸ்டிடியூஷனில் படிக்க வைப்பீங்க அவங்க கேட்குற குரூப்பு வாங்கி கொடுப்பீங்க இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஆறாம் இடம் ஸ்தானம் சிறப்பாக இருக்குது கடன் காட்சிகள் படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது கடனே இல்லைன்னு சொன்னால் புதுசாக கடன் வாங்கிக்கிங்க வீட்டு சுப செலவுக்கு உதவும் எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக தாங்க மறைமுக எதிரி நேர்முக எதிரின்னு ரெண்டு கான்செப்ட் இருக்கு இல்லையா எதிரிகள் யாருன்னு தெரியாமல் இருந்தது இப்போ எதிரிகள்லாம் ஓடி ஒழிவாங்க எதிரிகளுடைய கொ கொண்டாட்டம் கிடையாது இனிமேல் அவனுக்கு திண்டாட்டம் உங்களுக்கு கொண்டாட்டம் தான் பயப்பட வேண்டாம் எதிரிகளால் தொல்லைகள் நிச்சயமாக இருக்காது கடல் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும் கடனே எல்லாம் புதுசாக கடன் வாங்கிங்க சுப செலவுக்கு உதவும் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது இந்த தருணம் அற்புதமான தருணம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் வெளிநாடு போவீங்க உயர்கல்விக்காக இருந்தாலும் சரி உத்தியோகத்துக்காக இருந்தாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி சாதிக்க போகிறீங்க சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அது மட்டும் இல்லை சிம்ம ராசியில் பிறந்த இளைஞர்களுக்கு உங்களுடைய தேடல்கள் வந்து சக்ஸஸ் ஆகும் ஒரு இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுறீங்க கண்டிப்பாக உங்களுக்கு தான் சக்ஸஸ் இல்லை எக்ஸாம் எழுதுறீங்க டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி இப்படி ரயில்வே சர்வீஸு பேங்க்கு இப்படி எக்ஸாம் எழுதுறீங்க கண்டிப்பாக நீங்கள் அதில் தேர்ச்சி பெற்று வேலைவாய்ப்பு சிறப்பாக கிடைக்கும் இல்லை நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கிறோம் அதில் ஈடுபாடுக்கு ஸ்போர்ட்ஸில் பத்தோட பதினொன்னாக இருந்த நீங்கள் இப்போ நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை இப்படி சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படும் கடைகண்ணி இடம் விட்டு இடம் மாறலாம் இல்லை தொழிலே அது இந்த தொழில் சரியில்லைங்க நான் அந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் பண்ண போகிறேன்னு வேறு தொழிலும் பண்ணலாம் உங்கள் எண்ணங்கள் என்னவோ அதைப்படி செய்யுங்க உத்தியோகம் கூட ஒரு சிலருக்கு மாறுதல்கள் ஏற்படும் ஒரு சிலர் த தனியாரில் இருப்பீங்க அவங்க கூட சில அந்த தொழிலை விட்டு வேற தொழில் உத்தியோகத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலை வரும் மொத்தத்தில் இந்த குரு பத்தில் இருக்கிறது ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும் சாதிக்கப் போகிறீர்கள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ராகு பகவான் ஒன்பதில் இருக்கார் அப்போ வெளிநாட்டு பயணத்திட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதாவது பண்ணிக்கணும் ராகு எட்டில் இருக்கார் எட்டுங்கிறது ஒரு அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் அது வந்து வெளிநாட்டு பயணத்திட்டம் அதுவும் வெளிநாடு போகிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது ஆனால் வெளியில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து பேசணும் அந்நிய மொ மொழி அந்நிய பாஷை இல்லை வேற்று அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதும் மற்றபடி உங்களுக்கு இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் பணம் மழை பொழிய போகிறது என்று சொன்னால் மிகையாகாது